புகாரில் ஹதீஸில் வருது. அதற்கு அல்லாஹ் கூறினான், இங்கிருந்து நீ கீழே இறங்கிடு, பெருமை அடிக்கிறார், இங்கு பெருமை அடிக்க உனக்கு உரிமை கிடையாது, நீ வெளியேறிவிடு, ஏனெனில் தமக்கு தாமே இழிவை தேடிக்கொண்டவர்களில் நிச்சயமாக நீயும் ஒருவனாகி விட்டாய். இப்ளீஸ் அதுக்கு உடனே கவுண்டர் என்ன சொல்கிறான், இவர்கள் அனைவரும் திரும்ப எழுப்பப்படும் நாள் வரையிலும் எனக்கு அவகாசம் அளிப்பாயார், எனக்கு அந்த டைமு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். வாழ்நாள் நீண்ட வாழ்நாள் கொடுங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அதற்கு நீ அவகாசம் அளிக்கப்பட்டவர்களில் ஒருவன் ஆவாய். வயசு எடுத்துக்கோ, சாவரா நீ ஆதம் நபிக்கு ஈக்குவலாக நீ வாழ்றா, அவருடைய கடைசி சந்ததி வரைக்கும் நீ இருந்துக்கோ. அதற்கு இப்ளீஸ் கூறினான், என்னை நீ வழிகேட்டில் ஆழ்த்திய காரணத்தினால் நிச்சயமாக நானும் இம்மனிதர்களை உன்னுடைய நேரான வழியில் செல்ல விடாமல் தடுப்பதற்காக தருணம் பார்த்து கொண்டிருப்பேன். நான் இவங்களை பார்த்துட்டு இருப்பேன். இது பிறகு அவர்களின் முன்னாலும் பின்னாலும் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் அவர்களிடம் வந்து சுற்றி வளைத்துக் கொள்வேன். மேலும் அவர்களில் பெரும்பாலோரை நன்றி செலுத்துவோராக நீ காண மாட்டாய். நாம்